அன்புமிக்க மாணவர்களே, நம்ம இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருப்பாய்வு சம்பந்தமான ஒரு விளையாட்டை நம்ம விளையாட போறோம். இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒரு கோடு நடுவில் போட்டிருக்கு, அந்த சைடு பற்றுன்னு எழுதியிருக்கு, இந்த சைடு வரவுன்னு எழுதியிருக்கு. இப்போ நம்ம மாணவர்களுக்குள்ள ஒரு 4 டீமா பிரிச்சுக்கிறோம். ஒரு டீம்ல 10 பேர் இருக்கிற மாதிரி அல்லது 8 பேர் இருக்கிற மாதிரி ஒரு டீமா பிரிச்சுக்கிட்டு நம்ம இப்ப என்ன செய்ய போறோம், நிற்க போறோம். அதுல அந்த 10 பேர் இங்கே தான் நிற்கணும். இப்போ ஏதாவது ஒரு சொல்லுகின்ற போது ஒரு விவரம் நடவடிக்கை சொல்ற மாதிரி விவரம் சொல்லுவேன். அந்த விவரம் சொல்லும் போது அந்த விவரம் வந்து பற்றுனா பற்று சைடு குதிச்சிடணும், வரவுனா வரவு சைடு குதிச்சு நிற்கணும். உடனே நம்ம யார் எஸ்டிமேட் பண்ணி டயத்தை நிறுத்தினீங்கன்னா அவுட்டு, புரியுதா இல்லையா? சொன்ன உடனே மாறிடணும், பற்று சைடு போயிடணும் அல்லது வரவு சைடு போயிடணும். நான் நடுவில் நிற்கிறேன்னு சொன்னா நடுவில் வந்துட வேண்டியதான், புரியுதா இல்லையா? ஏன்னா இது முக்கியமான விஷயம், அதனால ஞாபகம் வச்சுக்கோ. அவன் அடுத்தவன் என்ன நினைக்கிறான், அவன் பற்று அவன் அங்கே போறானா இங்கே போறான்னு பார்த்துட்டு இருக்காத. நான் சொன்ன விஷயம் அத்தனை பேருக்கு தெரியும், டீம் தான் அது. இதுல யாராவது தப்பு செஞ்சீங்கன்னா வெளியில வந்துடணும். அதாவது தப்பா நின்ட்டாங்கன்னா, தப்பு பற்றுக்கு பதிலா வரணும்னாங்கன்னா வந்துடணும், பாக்கி இருக்கு தான் கண்டினியூ பண்ணணும் இல்லையா? ஒவ்வொரு டீமுக்கும் 10 கேள்வி. ஒரு டீமுக்கு எத்தனை கேள்வி இருக்கு? 10 கேள்வி. இதுல கொடுத்ததுதான் 10 கேள்வி மாறி மாறி வரும். அந்த டீம் வந்து அதை செலக்ட் பண்ணி செய்யணும், வரணும். ஓகே, புரியுதா? அப்படின்ட்டு ஆரம்பிக்கலாமா? ஓகே. இந்த லைன்ல நில்லு, எல்லாமே லைன்ல நிற்கணும்.
ஒன் பை ஒன் லைன்ல நின்னுங்க. லைன்ல லைன்ல அந்த பக்கம் பாரு.
இப்படி நேரா அப்படின்னு இல்லை,
கீழே கீழே பாரு, கீழே கோட்டை பாரு.
வரவனா இப்படி வந்துடணும், பட்டுனா அப்படி போயிடணும். ஆ ஆ ரைட்டு, படிக்கப்பா.
ரெடியாப்பா? கொள்முதல்,
லேட்டாக போச்சுன்னா அது ஃபஸ்ட் ஆனிங்க, திரும்பி உடனே போயிடணும். ஆ ரைட், அடுத்தது வந்து வந்துருங்க, நடுவில் வந்துருங்க.
வெளி திருப்பம்,
சரி, நடுவில் வந்துடு. அப்படியா?
சம்பளம்,
லேட்டு வா, நீ வந்துருமா, வழியில் வந்துடு. ரைட்டு,
கடனிந்தோர்,
3 பேர். ஆ இப்போ சொன்னேன். ஆ
வராக்கடன், வராக்கடன், கடன் மீது வட்டி. கடன் மீதான வட்டி.
சீக்கிரம், எங்கே இருப்பீங்க? இவ்வளோ லேட் பண்ணீங்கன்னா? ஆ
எல்லாரும் டவுட் தான். பற்றா வரவா?
இல்லை, அது போயிடுச்சு ஃபஸ்ட்டு, அது பற்று சைடு கரெக்டாக.
பற்றா வரவா?
ஆ
தொடக்க சரக்கிருப்பு. தொடக்க சரக்கிருப்பு. சம்பளம்.
ரைட். ம்
வெளி திருப்பம்.
அன்றைக்கி நின்றுட்டு பிறகு சொல்லிட்டோம். ஆ
வெளி திருப்பம்.
ஏறண்டுங்க மறுபடியும் போயிட்டு. ஆ
வங்கி மேல்வரை பற்று. பொறி மற்றும் இயந்திரம்.
குட். ஆ
பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. கொள்முதல்.
லேட் பண்ணக்கூடாது, முடிஞ்சிருச்சு. மாணவர்களே, நம்ம இப்போ இந்த இருப்பாய்வு செயல்பாட்டு விளையாட்டை கொஞ்சம் மாற்றி விளையாட போகிறோம். இதில் 10 பேர் இருந்தீங்க இல்லையா, அந்த டீம்லேருந்து நீங்கள் 5 பேரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வட்டம், அது பக்கத்தில் பற்றுன்னு ஒரு வட்டம் இருக்கும், வரவுன்னு ஒரு வட்டம் இருக்கும். இந்த சைடு நீங்கள் அந்த வட்டத்தில் நின்றுக்கிட்டு ஒருத்தரும் 2 விவரங்களுக்கான ஆன்சர் பற்று வரவை கரெக்டாக நம்ம கரெக்ட் சொல்லணும். அப்போ 5 பேருக்கு 10 கேள்விகள், அதன் அடிப்படையில் 10 பாயிண்ட்டு. எந்த டீம் வந்து அதிகம் வாங்குது என்பதை நம்ம பார்க்கலாம். இதன் மூலமாக ஒவ்வொருடைய கருத்துக்களும் நல்லா தெளிவாக புரிய வைக்க முடியும். அதனால் அந்த விளையாட்டை விளையாட தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விளையாடலாமா?
வங்கி கடன். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு.
குட்.
இயந்திரம்.
குட். ம்
பயணச் செலவுகள்.
ம்
இறுதி சரக்கிருப்பு.
குட்.
வாடகை செலுத்தியது.
குட். ம் 2 தப்பு. சூப்பர். ஆ
காப்பீட்டு முனையம்.
குட்.
முதலீடு மீதான வட்டி.
சுங்கவரி.
இது மாதிரி
சுங்கவரி. கழிவு.
குட். 3 தப்பு. இதுவும் 7 மார்க் வாங்கியிருக்காங்க. பரவாயில்ல. அடுத்த டீம் வா. லாஸ்ட் டைம் வா.
விற்பனை.
இரு இருங்க. ரைட். குட். ம்.
விற்பனை திருப்பம்.
குட். நீ வந்துடு. போயிடு.
கொள்முதல்.
குட். ம்.
வெளித்தூக்கு கூலி.
குட்.
உள்தூக்கு கூலி. மின் கட்டணம்.
போ. ம்.
தொடக்க சரக்கிருப்பு.
குட்.
அறைகலன்.
குட். ம்.
மகிழ்வுந்து.
குட்.
வியாபார செலவுகள்.
குட். பரவாயில்ல. 9 மார்க் வாங்கியிருக்காங்க இந்த டீமில். Very good. Points. மாணவர்களே, இப்போ நீங்கள் இந்த விளையாட்டை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மூலமாக இருப்பாய்வு பற்றிய புரிதல்கள், அதாவது பற்று வரவு இதெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு விதமான புரிதல்கள் மிக எளிதாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பயன்படுத்தி இந்த மாதிரி வரக்கூடிய சம்ஸில் முழு மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.